அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்தில் ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு வீடு இருக்கு, ஆசீர்வாதம் வாங்க வேண்டிய ஒரு வீடு. அப்ப இந்த ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னா அந்த வீடு தான் நம்மளுடைய லக்கணாதிபதியை வலிமைப்படுத்தும். அப்ப லக்கணாதிபதியை வலிமைப்படுத்தும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ஆசீர்வாத வீடை எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ உங்களுடைய லக்கணாதிபதி மேசம் என்று சொன்னால் செவ்வாய், செவ்வாய் எங்க நீசமாகிறதோ, செவ்வாய் எங்க நீசமாகிறதோ அந்த வீட்டில் என்ன சொல்லலாம்னா அந்த வீடு நீசமாகுது, இந்த கடகத்துல நீசமாகுது. அப்ப அடிக்கடி தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கணும். தாய் இல்லைன்னா தாயை டெய்லி நினைத்து, இல்லைன்னா டெய்லி நினைத்து அவங்க பேரை சொல்லி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதார வேண்ட வேண்டும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ரிஷபத்துக்கு உண்டான சுக்கிரன், ரிஷபத்துக்கு உண்டான சுக்கிரன் என்ன சொல்லலாம்னா எங்க நீசமாகிறாரு? புதன் வீட்டுல நீசமாகிறார். அப்ப புதன் வீடு என்ன சொல்லணும்னா உங்களுடைய லக்கணத்துக்கு எத்தனாவது வீடா வருகிறது? அந்த உங்களுடைய லக்கணம், உங்களுடைய லக்கணத்திற்கு ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்திற்கு உண்டான அந்த புதன் லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல போய் நீசமாகிறார். அஞ்சாம் இடத்துல நீசமாகிறார். லக்கணாதே 5ல நீசமாகிறார். அப்ப நீசமாகும் போது என்ன சொல்லலாம்னா 5ஆம் இடம் என்பது ரிஷப லக்கணத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அப்ப எப்பயுமே தன்னுடைய குலதெய்வத்திடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டே இருக்கும். குலதெய்வத்தை பார்வையில் படும்படி வைத்திருக்கணும். குலதெய்வத்திடம் ஆசீர்வாதம். இதே துலா லக்கணத்துக்கு என்ன செய்வீங்க? துலா லக்கணத்திற்கு 12ஆம் இடம் ஆகி போயிடுது. துலா லக்கணத்திற்கு சுக்கிரன் நேசமாகின்ற இடம் தன்னுடைய லக்கணத்துக்கு 12ஆம் இடமாக அப்படி வரும்போது என்ன சொன்னான்னா தகப்பனுக்கு தாய். துலா லக்கணத்துக்கு 9 கூடையவன் யார்? புதன். புதனுக்கு 4ஆம் இடம் யார்? கன்னி. கன்னிக்குண்டானது என்ன சார்? அப்பாவுடைய அம்மா. தகப்பன், தகப்பனின் தாய், தாயின் தகப்பன், தாயின் தகப்பன், இந்த ரெண்டு பேரிடமும் ஆசீர்வாதம் வாங்கணும். இல்லையா அவங்க பேர் கண்டிப்பா தெரியும். காலையில எந்திரிச்ச உடனே துலா லக்கணத்துல யார் பிறந்தாலும் தன்னுடைய பாட்டி, பாட்டினா அப்பாவுடைய அம்மா, அம்மாவுடைய அப்பா, இவர்கள் பெயரை சொல்லி எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, பிரபஞ்சத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. அன்றைய நாள் நிம்மதியாக போகும், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்.
அப்ப மிதுன லக்கணத்துல போய் பிறந்தாச்சு. மிதுன லக்கணத்துல போய் பிறந்தால் புதன் நீசம், 10ஆம் இடத்துல போய் நீசம். 10ஆம் இடத்துல போய் நீசம் அப்படின்னு சொல்லி வரும்போது 10ஆம் இடம் என்பது உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் அப்படின்னு நீங்க ஒரு கணக்கு பண்ணுங்க. கணக்கு பண்ணும்போது வந்து குரு வீடாக அது வருகிறது. குரு வீடாக வருகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு வந்து என்ன சொன்னா ஏதாவது ஒரு உறவு முறையை அங்க கொண்டு வரணும். அந்த உறவு முறையை கொண்டு வரும்போது, என்ன சொன்னா லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவது தாய், தாய்க்கு 7ஆம் இடம். அப்ப தாய்க்கு 7ஆம் இடம் அப்படிங்கும் போது என்ன சொன்னான்னா அது சரியா வராது. அதற்கு அடுத்து என்னன்னா மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் 7 குடையவன் யாரு? மனைவி. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். அப்ப மாமியாரிடம் ஆசீர்வாதம். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்து தன்னுடைய லக்னாதிபதி நீசமாகின்ற இடம் மீனத்தில் நீசமாகின்ற காரணத்தினால் மனைவியுடைய தாய் அல்லது கணவருடைய தாய், கணவருடைய தாய், இந்த ரெண்டு பேர்கிட்ட வந்து என்ன சொன்னா உயிரோடு இருந்தால் நீங்கள் தாராளமாக ஆசீர்வாதம் வாங்குங்கள், உங்களுடைய வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். வாழ்க்கை வெற்றி பாதையில் கண்டிப்பாக செல்லும். அப்படி உயிரோடு இல்லை என்று சொன்னால் அவருடைய பேரை சொல்லி எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்திடம் கையேந்துங்கள். கடகலக்கணம். கடகலக்கணத்திற்கு வந்து யார்? கடகலக்கணத்திற்கு உண்டான சந்திரன் நீசமாகின்றேன்னா எங்க போய் நீசமாகிறாரு? விருச்சிகத்துல நீசமாயிடுறாரு. அப்ப விருச்சிகத்துல நீசமாகும் போது விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். அப்ப விருச்சிகம், சாரி கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் 5ஆம் இடமாக வருகிறது. அப்ப 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவது என்ன சொன்னா குலதெய்வம். 5ஆம் இடம் என்பது நம்ம குலதெய்வம். அப்ப குலதெய்வம் அல்லது நம்மளுடைய தாத்தா. 5ஆம் இடம் என்பது தாத்தா தானே. 5ஆம் இடம் என்பது தாத்தா. தாத்தாவுன்னா நம்ம அப்பாவை பெற்றவர் தான் தாத்தா. அந்த தாத்தாட்ட வந்து என்ன சொல்றாங்க, உயிரோடு இருந்தாலும் ஆசீர்வாதம் வாங்கலாம், இல்லைன்னா அவருடைய பேரை சொல்லி நம்ம ஆசீர்வாதம் கேட்கலாம். இதான் உங்களுடைய ஆசீர்வாத வீடு. உங்களுடைய லக்னாதிபதி நீசமாகின்ற வீடு தான் ஆசீர்வாதம். சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்திற்கு உண்டான அந்த இது வந்து எங்க நீசமாகுது? துலாத்துல நீசமாகுது. அப்ப துலாத்துல நீசமாகுது அப்படின்னு சொல்லி வரும்போது நேர 7ஆம் வீடை போய் 7ஆம் வீடை பாருங்க. நேர சிம்மத்துக்கு 7ஆம் வீடு வந்து கும்பம், கும்பத்துக்கு 9ஆம் வீடு இது இது துலாம். அப்ப சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய நேசமான வீடு என்று சொல்லக்கூடிய துலாத்துல போய் நேசமாகின்றனர். 3ஆம் இடம் என்பது மாமனார்.
மாமனாரிடம் ஆசீர்வாதம் வாங்குங்கள், உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக போய்விடும், நல்லா இருக்கும். 3ஆம் இடம் என்பது மாமனார், 10ஆம் இடம் என்பது மாமியார். இதெல்லாம் ஜோதிட சூத்திரத்துல ரொம்ப அழகா வேலை செய்யும், 100% வேலை செய்யும். அதில் நீங்க மாற்று கருத்தெல்லாம் எடுக்க வேண்டாம். அதுக்கடுத்து கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்திற்கு உண்டான புதன் எங்க போய் நீசமாகர்? உங்க லக்கணம் கன்னி லக்கணம். அப்ப கன்னி லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா இதுங்கும்போது, அப்ப கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தன்னுடைய 7ஆம் வீட்டிலே வந்து என்ன சொன்னான்னா லக்னாதிபதி நீசமாகிறார். அப்ப 7க்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய 10ஆம் இடத்து மாமியாரிடம் கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் மிதுன லக்கணத்தில் கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவங்க கண்டிப்பா மாமியாரிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதுக்கடுத்து துலா லக்கணம். துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய லக்னாதிபதி நேசமாகின்ற இடம் கன்னி வீடாக இருக்கின்ற காரணத்தினால் தகப்பனுடைய அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். சரியா? அதற்கடுத்து தாயுடைய அப்பாவிடம் ஆசீர்வாதம் வாங்கணும். உயிரோடு இருந்தால் நேரடியாக, இல்லை என்று சொன்ன பேரை சொல்லி கேட்டாலே உங்களுக்கு அவர்கள் ஆசீர்வாதம் செய்ய கடமைப்பட்டவர்கள். இப்ப எனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னா, என்னுடைய அப்பாவுடைய அம்மா, அம்மாவுடைய அப்பா, இவர்கள் ரெண்டு பேரையும் நினைத்தால் வாழ்க்கை சுகமாக இருக்கிறது, இன்று வரை இருக்கிறது. அதுக்கடுத்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்திற்கு உண்டான செவ்வாய் லக்கணத்திற்கு எங்க போய் 9ஆம் இடத்துல போய் நேசமாகிறது. அப்ப 9ஆம் இடத்துல போய் நேசமாகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுடைய 7ஆம் இடம் யார்? உங்களுடைய 7ஆம் இடம் வந்து விருச்சிகத்துக்கு வந்து துலாம். துலாம் அப்படின்னு ரிஷபம். ரிஷபத்துக்கு 3ஆம் இடம் யார்? விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்து 9இல் போய் வந்து உங்களுடைய லக்னாதிபதி நேசமாகின்ற காரணத்தினால் உங்களுடைய மாமனாரிடம் ஆசீர்வாதம் வாங்க. மனைவியோட அப்பா தான் மாமனார், அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கினால் சிறப்பாக இருக்கும். தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துல போய் பிறந்தவங்க உங்களுடைய லக்னாதிபதி நீசமாகின்ற இடம் மகரம். அப்ப மகரத்துல போய் நீசமாகுது, 2ஆம் இடத்துல நீசமாயிடுறாரு. அப்ப 2ஆம் இடத்துல நீசமாகுது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் யாரிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்று இங்கிருந்து வந்து என்ன சொன்னா 4ஆம் இடத்தை பார்க்கும்போது அங்க செட் ஆகுது, 7ஆம் இடத்தை பார்த்தாலும் செட் ஆகாது. அதற்கு அடுத்து என்ன சொல்றான்னா உங்களுடைய 9ஆம் இடம். அப்ப தனுசு லக்கணத்திற்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது யார் வருவார்? தனுசு லக்கணத்துக்கு 9 கூடவர் சிம்மம். சிம்மத்தில் இருந்தாலும் செட் ஆகாது. அப்ப ரெண்டாம் இடம் வந்து நேசமாகின்ற காரணத்துல இது எந்த உறவிடம் வாங்க வேண்டும் என்று சொன்னால் எப்பயுமே ரெண்டாம் இடத்திற்கும் 10ஆம் இடத்துக்கும் சம்பந்தம் உண்டு. ரெண்டாம் இடத்திற்கும் 10ஆம் இடத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அப்ப ரெண்டாம் இடம் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல வந்து நேசமாகிற காரணத்தினால அந்த 10 குடையவர் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு 10 குடையவர் என்று சொல்லக்கூடிய மாமியாரிடம் ஆசீர்வாதம் வாங்கினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து மகர லக்கணத்தில் போய் பிறந்தவங்க சனி நீசமாவது மேசத்துல போய் நீசமாயிரும். அப்ப மேசத்துல போய் நீசமாகின்ற காரணம் மேசத்துல போய் நீசமாயிரும். அப்ப மகர லக்கணத்திற்கு வந்து மேசத்துல போய் வந்து சனி நீசமாகின்ற காரணத்தினால் நீங்க யாரிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மம். அப்ப சிம்மத்துக்கு 9 குடையவர் யார்? மகர லக்கணத்திற்கு மகர லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா மகரம், கும்பம், மீனம், மீனம் தான் வருது. அப்ப மேசம் வல்ல, மேசம் வல்ல அப்படின்னு சொல்லி வரும்போது 4ஆம் இடத்திலே நீசமாகிற காரணத்தினால் தாயிடமே ஆசீர்வாதம் வாங்கிறது. மகர லக்கணத்திற்கு 4ஆம் இடத்துல போய் லக்னாதிபதி நீசமாக தாயிடம் ஆசீர்வாதம். கும்பலக்கணம், கும்பலக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல போய் நீசமாகுது. அப்ப 3ஆம் இடத்துல போய் நீசமாகிறதுனால மாமனாரிடம் ஆசீர்வாதம் வாங்கணும். மீன லக்கணத்தில் போய் பிறந்து லக்னாதிபதி வந்து எங்க போய் நீசமாகிறார்னா லக்கணத்திற்கு 11ஆம் இடத்துல போய் நீசமாவார். அப்ப 11ஆம் இடத்துல போய் நீசமாகின்ற காரணத்தினால அந்த மீன லக்கணத்திற்கு 7 குடையவர் என்று சொல்லக்கூடியவர் யார்? மனைவி. மனைவிக்கு அது 5ஆம் இடம். அப்ப மனைவிக்கு 5ஆம் இடம் என்பது மனைவியோடைய தாத்தா, மனைவியோட தாத்தா அல்லது மனைவியோட குலதெய்வத்துல நீங்க ஆசீர்வாங்கலாம். இதெல்லாம் ஒரு கணக்கு பண்ணி ஒரு லக்கணத்தை போட்டு வச்சிருந்தேன். மற்றவர்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் 99% சொல்லிட்டேன். சின்ன சின்ன பிழைகள் இருந்தாலும் அதை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். அதாவது உங்களுடைய லக்னாதிபதி நேசமாகின்ற இடம், அதுல இருந்தா நீங்க ஆசீர்வாதத்தை வாங்கணும். அந்த ஆசீர்வாதம் வாங்குற வீடு உங்களுடைய லக்கணத்திலேருந்து நீங்க ஒரு கணக்கு போட்டு பாட்டு நான் சொல்றது மேக்சிமம் 99% சரியா இருக்கும். 1% ஏதாவது தவறு இருந்தது என்று சொன்னால் நீங்களே கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.